நம்முடைய திருப்பூர்ல பயிலக்கூடிய இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்தினருக்கு அந்த ஒரு நீச்சல் குளம் திருப்பூருடைய மையப்பகுதியில் அமைத்து
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
முறையான நீச்சல் பயிற்சி இல்லாததன் காரணமாக தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஏராளமானோர் உயிரிழந்து வருவதாகவும் எனவே அனைவருக்கும் நீச்சல் பயிற்சி கிடைத்திடும் வகையில் திருப்பூர் திருமுருகன் பூண்டி ரோட்டரி சங்கம் சார்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நீச்சல் பயிற்சி வழங்கும் நிகழ்வு இன்று துவக்கப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ் குமார் இதில் கலந்து கொண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கான இலவச நீச்சல் பயிற்சியை துவக்கி வைத்தார். பதினைந்து வேலம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நீச்சல் பயிற்சி மையத்தில் நடைபெறும் இந்த பயிற்சி முகாமில் முதற்கட்டமாக இருபது மாணவர்களுக்கு இலவச பயிற்சி அளிக்க இருப்பதாகவும் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களில் அரசு பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து நீச்சல் பயிற்சி அளிக்க இருப்பதாக ரோட்டரி சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீச்சல் பயிற்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் ரோட்டரி சங்கம் சார்பாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அட்டி நல்லா அடி. இப்போ தான் கேமராவில் தண்ணி வரணும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.